ஏய் எங்க அது எங்க அது? வேகமா தொய் தொய் சீக்கிரம். உனக்கு என்ன இவ்வளோ வேலை டைம் கொடுத்துருக்குது? இன்னும் வீட்டில் அவ்வளோ சாமான் கிடக்குது. தொய் சீக்கிரம். இந்த இதையும் போட்டு தொய் தொய் சீக்கிரம் தொய். பாப்பா அழுகுற மாதிரி அந்த மாதிரி கூட அழுகுற மாதிரி கூட
சீன் ஃபஸ்ட்.
பாப்பா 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 எங்க பாப்பா? பாப்பா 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 என்ன பாப்பா ஆச்சு? ஐயோ கால்ல ரத்தம் வருது. பாப்பா எழுந்திரு, பாப்பா எழுந்திரு. பாப்பா கால் துவச்சிக்க பாப்பா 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 ஐயோ பாப்பா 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 எங்க பாப்பா? பாப்பா கால் துவச்சி பாப்பா. பாப்பா இங்கே இரு பாப்பா, நான் வரேன். ஐ, நான் தான் பார்க்கணும் காரன். ஓய் கடை கடை பென்சில். ஆ வாங்க வாங்க வாங்கப்பா வாங்க வாங்க வாங்க.
அண்ணே என்ன வித்துட்டு இருக்கிறீங்க?
ஆ ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு தாம்மா எல்லாம் எல்லாம் பொருள் நம்மள்கிட்ட எல்லாம்.
அப்படிங்களா? எங்கள் மாதிரி பிள்ளைங்களுக்கு கிடையாதுங்களா?
என்னம்மா
அண்ணே எங்கள் மாதிரி பிள்ளைங்களுக்கு கிடையாதா?
இருக்குமா, காசு கொடுத்தா தர போகிறோம்.
அண்ணே அந்த வாழைப்பழம் எவ்வளோண்ணே?
ஆ இது ஒரு ஒரு பத்து ரூபாம்மா.
அண்ணே என்னண்ணே ரெண்டு ரூபா பழத்தை பத்து ரூபான்றீங்க?
இல்லைம்மா இது பத்து ரூபா தான்மா.
அண்ணே பசங்க ஸ்கூல் பசங்களை ஏமாத்துறீங்களா அண்ணே?
ஆ பத்து ரூபாம்மா, நம்மளுக்கே வெளியேருந்து மலை மேலே வருதுமா.
என்னங்கண்ணே?
வா வா பாப்பா கடைக்கு போயிட்டு வா. அண்ணா இந்த ஒரு ஜோடி செருப்பு கொடுங்கண்ணா. ஸ்டாப் பண்ணுங்க ஸ்டாப் பண்ணுங்க. ஐம்பது ரூபா கொடு என் கையில். பா செருப்பு ஜோடி வந்து நூறுரூவாப்பா, ஷூ ஜோடி. அண்ணே எங்ககிட்ட அவ்வளோ பணம் இல்லைண்ணே, ஐம்பது ரூபா தானே இருக்குது. பாட்டுன்னு கொடுங்கண்ணே. பாப்பா காலில் முள்ளு குத்திடுச்சுண்ணே பாப்பாவுக்கு. ஐம்பது ரூபா வந்து கொடுங்கண்ணே, அவ்வளோ பணம் இல்லைண்ணே என்கிட்ட, ஐம்பது ரூபா தானே இருக்குது. தம்பி இல்லைப்பா எழுபது ரூபாச்சு தாப்பா, அது தர முடியாதுப்பா, எழுபது ரூபாத்துக்குப்பா. என்னப்பா காலைல காத்து வந்துட்டு பசங்க எப்படி பண்ணுறீங்க? இந்தப்பா எழுபது ரூபாப்பா. இரு நான் பார்க்குறேன்.
வரேண்ணா. செருப்புக்கு மட்டும்தான் பாப்பா காசு இருக்கு. இந்த பாப்பா காசு இறக்கி பாப்பா, நம்ம வாங்கிக்கலாம். அம்மா எவ்வளோப்பா வச்சுருக்க காலைல? நீ எவ்வளோப்பா வச்சிருக்க இல்லையா? செருப்பு மட்டும்தான் இருக்கு, ஐம்பது ரூபாயா? என்னப்பா காலங்காத்துலேயே இப்படி பண்ணுறீங்க பாப்பா? சரி இந்தாம்மா சாப்பிட்டுக்க பாப்பா. தம்பி எவ்வளோப்பா வச்சிருக்க கையில காசு? கை காலங்காத்துல வந்து இப்படி பண்ணுறீங்கப்பா. பாப்பா இந்தா பாப்பா, நீ சாப்பிட்டுக்கோ பாப்பா. ஆ தேங்க்ஸ்ண்ணா. இந்தா பாப்பா சாப்பிடு பாப்பா. பாப்பா சாப்பிடு பாப்பா. அண்ணா இந்தாங்கண்ணா காசு வச்சு செருப்பு கொடுத்துருங்கண்ணா. இந்தாங்கண்ணா. அண்ணா பாப்பா போய் செருப்பு போட்டுக்கோ பாப்பா. பிடிச்சிருக்கா? போட்டுக்கோ பாப்பா. ஆ பாப்பா வாடா. என்ன பாப்பா அண்ணா நன்றிண்ணா நன்றிண்ணா சாரிண்ணா, தப்பா நினச்சிக்காதீங்க.
Thanks.
நன்றிங்கண்ணா. பாப்பா பாப்பா அப்பா அப்பா பாப்பா வந்துருக்குதுப்பா, பிரீத்தி பாப்பா வந்துருக்குதுப்பா. ஏதோ பிரவீன் வரான்டா. இதோ வா பாப்பா, எப்போ வந்த? பாப்பாப்பா சாப்பிடுவா. என்ன பாப்பா ஆச்சு காலுக்கு? என்ன பாப்பா ரத்தம் வருது? வா பாப்பா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம்.
இல்லை அங்கிள், ஒன்றும் இல்லை.
யாரும் உங்க சித்தி ஏதாச்சும் பண்ணாங்களா பாப்பா?
நிறைய துணி துவைக்க கொடுத்தாங்க. பிரவீன் அண்ணா சவுண்டு கேட்டுச்சு, ஓடி வரும்போது வழுக்கி விழுந்துட்டேன்.
சரி வா பாப்பா, உங்க சித்திகிட்ட நீ போய் உன்னை சித்திகிட்ட போய் பாப்பா. உங்க சித்தி எங்க?
அவங்க அவங்க இருக்காங்க.
ஆமா மா வாங்க இங்க வாங்க வாங்க இங்க வந்திருக்கோம் வாங்க இங்க ஒரு நிமிஷம். ஏய் திரும்பி வந்தாங்க. எவன்டா அது?
சித்தி, ஏன் சித்தி அங்கிள் அடிச்சீங்க? அங்கிள், அங்கிள், ஏந்திரிங்க அங்கிள், சாரி அங்கிள். அங்கிள், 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 என்ன அங்கிள்? அங்கிள், வாங்க அங்கிள், வீட்டுக்கு போலாம்.
உங்க சித்தி ரொம்ப கொடுமைக்காரியா இருக்கிறாங்க. வாமா நம்ம போகலாம்.
வாங்க அங்கிள். பிரவீன் அண்ணா, பிரவீன் அண்ணா, பிரவீன் அண்ணா.
ஆ என்னமாச்சு? ஐயோ அப்பாவுக்கு என்னமாச்சு?
ஒன்றும் இல்லைண்ணா.
ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை. எப்படிப்பா ஒன்றும் இல்லை. என்னப்பா ஆச்சு? பா அப்பா அந்த கொடுமைக்காரி அவங்க சித்தி அடிச்சாலாப்பா. பா என்னப்பா ஆச்சு? பா அப்பா சொல்லுங்கப்பா. பா என்னப்பா ஆச்சு? பாப்பா என்னப்பா ஆச்சு? பாப்பா என்ன நடந்தது சொல்லு பாப்பா.
அழுவாதீங்க, வாங்க.
சொல்லு பாப்பா, என்னப்பா நடந்துச்சு அப்பாவுக்கு?
அண்ணா, அண்ணா, அங்க எங்க சித்தி இருக்காங்கல்ல, எங்க சித்தி வந்து நம்ம அப்பாவை நெஞ்சிலேயே உதச்சிட்டாங்கண்ணா.
அப்பா அப்பா ஏன்பா நீங்க அப்படி போனீங்க? ஏன்பா? அப்பா ரவி ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா, நீ விடுப்பா, ஒன்றும் இல்லைப்பா பிரவீன், நீ போப்பா, விடுப்பா, ஒன்றும் இல்லைப்பா பிரவீன், விடுப்பா விடுப்பா, நீ அழுவாதப்பா, உட்காருப்பா, போப்பா.
அப்பா நீங்க வாங்கப்பா, ரூமுக்குள்ள வாங்கப்பா. அப்பா இங்க ரூம். அப்பா ஹாஸ்பிட்டல் போலாமாப்பா?
இல்லைம்மா, ஒன்றும் இல்லை,
வாங்க அங்கிள், நீங்க போலாம்.
விடுப்பா.
அங்கிள் அங்கிள் தண்ணி. ஐயோ அங்கிள் அங்கிள்
அம்மா அம்மா பிரவீன் ரொம்ப நல்லவம்மா, அவனை விட்டுடாதம்மா. நீங்கள் ரெண்டு பேரும் படித்து நல்லா பெரிய ஆளாக ஆகணுமா. பிரவீனை மட்டும் விட்டுறாதம்மா. நீங்கள் நல்லா படித்து ஏரோப்ளேன் ஏரோப்ளேன்லாம் போகணுமா. எல்லாருக்கும் இலவசமாக மருந்து கொடுங்கம்மா. அம்மா பிரவீனை மட்டும் கை விட்டுறாதம்மா.
சரி அங்கிள், அவ்வளோதான், நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
உங்களுக்கு இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு அட்மிஷன் போட்டு வந்துடலாம் ஸ்கூலில்.
வாங்க அங்கிள், இப்போ ஹாஸ்பிட்டல் போலாம் வாங்க அங்கிள்.
ஹாஸ்பிட்டல் போகணும்.
அங்கிள் என்னாச்சு அங்கிள்? வாங்க அங்கிள், ஹாஸ்பிட்டல் போலாம்.
இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா, அம்மா என்ன ஒன்றும் ஆகலம்மா.
சரி கொஞ்ச நேரம் படுத்துக்கிறீங்களா அங்கிள்?
ஆ படுங்க,
வாங்க அங்கிள்.
நீங்கள் தூங்குங்க கொஞ்சம்.
அங்கிள் தூங்குங்க அங்கிள். ஏதாச்சும் ஆச்சுன்னா சொல்லுங்க அங்கிள்.
சரிம்மா, போங்க, தூங்குறம்மா.
மருந்து ஏதாச்சும் வாங்கிட்டு வரட்டா அங்கிள்?
இல்லைம்மா, நீ பதறாதம்மா. அங்கிள் கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திருக்கோம்.
சரி அங்கிள், வேணும்னா சொல்லுங்க, மாத்திரை வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி.
பிரீத்தி என்னம்மாச்சு பிரீத்தி? அப்பாவுக்கு
பிரீத்தி சொல்லு பிரீத்தி.
பிரவீன் அண்ணா, நீங்க ஒன்றும் ஒன்றும் கவலைப்படாதீங்கண்ணா. அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது. அப்பாவுக்கு நெஞ்சு வலியாளா, அவ்வளோதான். மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுத்தா அவ்வளோதான். நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்கண்ணா. வாங்க, நான் உட்காந்து உட்காருங்க வந்து. நம்ம அப்பாவோட ஆசை வந்து நம்ம எல்லாம் பெருசாயிட்டு படித்து ஏரோப்ளைன்ல அமெரிக்கா போகணும்னு ஆசையா.
விடுமா, நம்ம பண்ணி ஆமா பண்ணிடலாமா?
அண்ணா அண்ணா நீங்க அழுவாதீங்கண்ணா, வாங்கண்ணா.
அப்பா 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 ஏந்திரிங்கப்பா.
அப்பா கொஞ்சம் ஏந்திரிங்கப்பா. ஏதாச்சும் டேப்லெட்
ஒன்றும் இல்லைப்பா, இல்லைப்பா பிரவீன், ஒன்றும் இல்லைப்பா. பிரித்தி, அவனை கூப்பிட்டு நீ பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வாமா, நான் நல்லா தான் இருக்கிறேன், ஒன்றும் போயிட்டு வா.
இல்ல அங்கிள், டேப்லெட் வாங்கிட்டு வந்து வைக்கிட்டா அங்கிள்?
இல்லைம்மா பிரீத்தி, நீ அவனை பிரவீனை கூட்டம் பத்திரமா போயிட்டு வாமா பிரவீன். பாய்ப்பா, ஜாக்கிரதையா இருப்பா, பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு.
பாய்ப்பா. அப்பா என்ன சொல்லுங்கப்பா, இப்ப கூட போய் வாங்கிட்டு வர டேப்லெட்ஸ்.
பிரவீன்
அப்பா
என்னப்பா, நீங்களே போய் அப்போ
பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வரோம்ப்பா. பாய்ப்பா, பாய்ப்பா, போயிட்டு வரோம்ப்பா.
போயிட்டு பாய்ப்பா. பாய்.
பாய்ப்பா. பிரவீன்
வீட்டுக்கு போலாமா?
அண்ணா, எனக்கு மிஸ் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுத்தாங்க.
என்ன பாப்பா? ஓ சூப்பர் பாப்பா. பாப்பா போய் இந்த விஷயத்தை ஃபர்ஸ்ட் அப்பா கிட்ட சொல்லு பாப்பா, அப்பா சந்தோஷப்படுவார்.
ஆ ஏ ஏ நான் first prize first prize first prize first prize jolly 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 வாங்கிட்டேன்.
பாப்பா போ. jolly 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 jolly.
அப்பா, நான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிட்டேன். அப்பா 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 அப்பா, ஐயோ ஹார்ட் பீட் ஸ்டாப் ஆயிடுச்சு. ஐயோ அப்பா அப்பா அண்ணா அண்ணா ஐயோ ஏந்திரிக்க மாட்டாங்களே. ஐயோ அப்பா அப்பா, ஆ பிரவீன் அண்ணா, பிரவீன் அண்ணா, அண்ணா அண்ணா, அண்ணா, அப்பா ஏந்திரிக்க மாட்டாங்கண்ணா.
சொல்லுப்பா.
ஹார்ட் பீட் வேற இல்லைண்ணா.
பாப்பா இரு பாப்பா, நான் பார்க்குறேன். அப்பா அப்பா, பிரீத்தி ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிருக்காப்பா. அப்பா அப்பா ஏந்திரிப்பா.
கட் பண்ணு.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிருக்கா, ஏந்திரிங்கப்பா. ஸ்கூல்ல பிரைஸ்
அப்பா, நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே நான் பிரைஸ் எல்லாம் வாங்கிட்டேன்ப்பா.
அப்பா, எக்ஸாம்ல கூட ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிட்டாப்பா. பிரீத்தி ஏந்திரிங்கப்பா.
டாக்.
ஏந்திரிங்கப்பா ப்ளீஸ்ப்பா.
டாக்டர்லாம் பிரீத்தி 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 ஏந்திரி பிரீத்தி. அப்பா பிரீத்தி டாக்டர் ஆயிடுவாப்பா, ஏந்திரிங்கப்பா. பிரீத்தி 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 ஒன்றாவளே பிரீத்தி.